ஒட்டன்சத்திரம் அருகே சிப்காட் தொழிற்சாலை கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் குளத்தில் ஒன்று கூடி இன்று ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்த நபர்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என குளத்தில் நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகாவுக்கு உட்பட்ட கொத்தையம் பகுதியில் அமைந்துள்ள அரளிபுத்தூர் குளத்தை தூர் வாராமல் சிப்காட் கொண்டு வருகிறோம் என்று கூறி குளத்தை நம்பியுள்ள சுமார் முப்பத்தைந்து கிராம மக்களின் வாழ்வாதாரத்தையும் விவசாயத்தையும் அழித்து வருகிறார் என்று விவசாயிகள் அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். விவசாயிகள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்த அதற்கான தேதி அறிவித்த நிலையில் இன்று ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் தலைமையில் சுமார் ஐந்து ஆயிரம் பேர் மனு அளித்தனர். ஆனால் அரளிகுத்து குளம் அருகில் உள்ள பத்து மேற்பட்ட கிராமப்புறங்களில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் குளத்தில் நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். போது அவர்கள் கூறிய போது இன்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தவர்களுக்கும் இந்த பகுதிக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. ஆனால் அங்கு வந்தவர்கள் அனைவரும் திமுக உணவுத்துறை அமைச்சர் சார்பில் ஒட்டன்சத்திரம் நகர் பகுதியைச் சேர்ந்த திமுக நபர்கள். எனவே சம்பந்தே இல்லாத நபர்களுக்கு விவசாயிகள் கஷ்டம் எப்படி தெரியும்? திமுக சார்பில் இந்த மனு கொடுக்கும் கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு நபர் ஒருவருக்கு ஐநூறு கொடுத்தும் வாகனத்தில் ஏற்றி வந்து மனு கொடுக்க வைத்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இப்பொழுது நாம் இந்த அரளிக்குத்து குளத்தினுடைய கரையில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த குளத்தினை பார்வையிடுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தேசிய செயலாளர் மரியாதைக்குரிய ஹெச் ராஜாஜி அவர்கள் வருவதாக இருந்தது. அவர் வருவதை தெரிந்து கொண்ட இந்த உள்ளூர் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் உடனடியாக தன்னுடைய ஒன்றிய செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள் அத்தனை பேரையும் அழைத்து இந்த பகுதிகளுக்கு சம்பந்தமே இல்லாத சுமார் முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேரையும் அழைத்து நூறு நாள் வேலை திட்டத்தை புதுப்பிக்கிறோம் என்று பொய்யாக சொல்லி தலைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து அவர்களையெல்லாம் வாகனங்களை வைத்து ஏற்றிக்கொண்டு இன்றைக்கு ஒட்டன்சத்திரம் தாசில்தார் அலுவலகத்திற்கு வந்து எங்கள் ஊரில் வேலை இல்லை, எங்களுக்கு சிப்காட் தொழிற்சாலை இந்த அரளிக்கூத்து குளத்தில் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவினை அமை கொடுக்கிற ஒன்று கொடுத்து மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டத்தினை அமை அமைச்சரனுடைய அடியார்களும் அவருடைய கட்சியை சேர்ந்த நபர்களும் செய்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இரண்டாவது, இந்த குளத்தினை மூடித்தான் சிப்காட் அமைப்போம் என்று அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
இதுவரை உச்சநீதிமன்றத்தினுடைய அனைத்து உத்தரவுகளும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீர்நிலைகளை மூடக்கூடாது, நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாது என்று இதுவரை தீர்ப்புகள் வந்துள்ளன. ஆனாலும் அமைச்சர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு குளத்தையே தரிசு நிலம் என்று கூறி அவர் இன்றைக்கு அந்த பத்திரத்துறையிலே மோசடி செய்திருக்கிறார்கள். அனைத்து ஆவணங்களையும் திருத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னால் வரை அரளிக்குத்து குளமாக இருந்து நீர்ப்பாசன வசதி பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இதனை தெரிந்து கொண்டு இங்கு சிப்காட் கொண்டு வருவதை அமைச்சர் முயற்சி செய்து இந்த குளத்திற்கு வரக்கூடிய நீர்பிடிப்பு பகுதியிலே இருநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களை அமைச்சரனுடைய பினாமிகள் வாங்கி இந்த குளத்திற்கு வர தண்ணீர் வரக்கூடிய நீர்வழி தடங்கள் அத்தனையும் அடைத்து இந்த குளத்தினை வறட்சியை உருவாக்கி இந்த குளத்திலே இருந்து நீர்ப்பாசனம் பெறக்கூடிய அத்தனை நிலங்களையும் வறண்ட நிலங்களாக ஆக்கி இதிலே சிப்காட் கொண்டு வருவதற்கான முயற்சியினை அமைச்சர் சக்கரபாணி மற்றும் அவருடைய ஆட்கள் முயற்சி செய்கிறார்கள். எந்தவித நேர்மையும் இல்லாமல் இந்த குளத்திலே இருந்து நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய, ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டுமென்றால் முத்துநாய்க்கம்பட்டி, புஷ்பத்தூர் இந்த தொகுதியினுடைய எல்லை, அதாவது முப்பது கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களை அழைச்சு கொண்டு வந்து இங்கே சிப்காட் வேணுங்கிறாங்க. அந்த வந்தவங்க யாருக்குமே இந்த அரளிக்குத்து குளம் எங்க இருக்குன்னு தெரியாது. இந்த குளத்துக்கு ஒரு நாள் கூட யாரும் பார்த்தது கூட கிடையாது. ஆனால் இங்கு கூடியிருக்கக்கூடிய அத்தனை விவசாய பெருமக்களும் அவர்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை என்று சொன்னால் சிப்காட்டை வேறு எங்கேயாவது வறட்சி இல்லாத பகுதியில் அமைத்துக் கொள்ளலாம். விவசாயத்திற்கே இங்கு ஆள் பற்றாக்குறை நிலவி கொண்டிருக்கிறது. இங்கு யாருக்கு வேலை வேண்டுமானால் விவசாய வேலை நாங்கள் தருவதற்கு இந்த விவசாய பெருமக்கள் தயாராக இருக்கிறார்கள். அப்படி இங்கே வேலைக்கு ஆள் இல்லாமல், விவசாய வேலைக்கே ஆள் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அய்யலூர், வடமதுரை போன்ற ஊர்களிலிருந்து அவர்களை அழைத்து கொண்டு இங்கு வந்து இங்கு வந்து வேலைக்கு ஆள் வைத்து சொல்கிறார்கள். அப்படி விவசாய வேலைகளுக்கு ஆள் பற்றாத நிலையில் இங்கு இண்டஸ்ட்ரியல் வந்தால் யாரு வேலைக்கு வர போறாங்க? ஒன்று. இரண்டாவது, அறுபது எழுபத்தி நாலு ஏக்கர் உள்ள ஒரு குளத்தினை மூடி இதுவரை எந்த ஒரு வரலாற்றிலும் இது போன்ற ஒரு மோசமான செயலை எந்த ஒரு அரசாங்கமும் செய்ததில்லை. இன்றைக்கு விவசாயம் செய்வதே மிகப்பெரிய சவாலான நிலைமையில் இப்படிப்பட்ட குளங்களையும் இந்த அரசாங்கமே மூடுமையானால் இதை விட ஒரு கொடூரமான செயல் வேற எதுவும் இல்லை. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே போல இதன் மூலமாக நாங்கள் அரசாங்கத்துக்கு தெரிவிப்பது என்னவென்று சொன்னால், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் தங்களுடைய முழு முகவரியோடு ஆதார் கார்டை இணைத்து நாங்கள் அத்தனை பேரும் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அன்று இந்த தாசில்தாரை சந்தித்து நாங்கள் வேண்டாம் என்று மனு கொடுக்க இருக்கின்றோம். அதே போல இன்றைக்கு அமைச்சரால் செட்டிங் செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்ட, ஏமாற்றப்பட்டு அழைத்து வரப்பட்ட யாரெல்லாம் சிப்காட் வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கிறார்களோ அத்தனை பேரினுடைய ஆதார்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R news Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.